வணக்கம், welcome to break time. ஒரு நாடு போர் நடக்குதுன்னா அந்த போரில் அந்நாட்டு மக்களை வந்துட்டு போரில் ஈடுபடுறதுக்கு பயிற்சி கொடுப்பாங்க, இராணுவத்தில் சேர்ந்து தேசப்பற்றை காமிப்பாங்க. சம்பந்தமே இல்லாமல் இந்த ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவிலேருந்து நிறையா பேரை கூப்பிட்டு போய் வலுக்கட்டாயமாக போரில் ஈடுபடுத்த வச்சுருக்காங்க. இப்போ அங்கேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு இந்தியாவின் உதவியை இந்தியர்கள் நாடிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். இதில் முக்கியமாக குஜராத்தில் சூரத் நகரை சேர்ந்த ஹேமால் அசீன் பாய் அப்படிங்கிறவர் போன மாதம் ரஷ்யாவுக்கு போயிட்டு தெரியாத்தனமாக மாட்டிக்கிட்டு அங்கே நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் இறந்து போயிருக்காரு. ஒருத்தன் அந்நாட்டுக்காக உயிர் நீத்தா கூட அது ஒரு நியாயம் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு நாட்டுக்கு போயிட்டு அதுவும் போரில் வந்து உயிர் நீக்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பாருங்கள். என்ன காரணம்னா, ரஷ்யா உக்ரைன் போர் வந்து 2 வருஷத்துக்கு மேலே நடந்துட்டு வருது. இதில் ஈஸியாக ஜெயிக்கலான்னு பார்த்தாங்க, அந்த அளவுக்கு ரஷ்யாவால் முடியல. உக்ரைனுக்கும் நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் போர் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் என்ன ஆகி போச்சுன்னா, ரஷ்யாவுக்கு இப்போ ஆள் பற்றாக்குறை அதிகமாகிடுச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, வெளிநாடுகளில் இருக்க தூதரகங்கள் மூலம், எம்பசி மூலம்லாம் என்ன பண்ணியிருக்கானுங்க, வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் தொழிலாளர்கள் வேலைக்கு அழைச்சிட்டு வரேன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கே தெரியாமல் போரில் ஈடுபட வச்சுருக்கானுங்க. அதிக சம்பளம் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு வந்து இப்படி மாட்ட வச்சுருக்கானுங்க. இது எப்படி தெரிஞ்சுக்கணும், இப்போ குஜராத்லேருந்து ஒரு ஆள் போனவர் சொன்ன விஷயத்தினால தான் இப்போ வெளில வந்திருக்கு விஷயம். அவர் ஆக்சுவலாக வந்து யூடியூப் சேனல் நடத்துகிறவன், ஒரு ட்ராவல் ஏஜெண்ட்டோட லிங்க் வச்சு அவன் சொல்லியிருக்கான், ரஷ்யாவில் இராணுவத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அங்கே அசிஸ்டண்ட்டாக உதவி செய்கிறதுக்கு தான் ஆளுங்க தேவை, நிறையா சம்பளம் தராங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி, டாலரில் கிடைக்குது நிறையான்னு சொல்லி இவனும் ஆசைப்பட்டு போயிருக்கான். கடைசியில் அங்கே போய் தான் தெரிஞ்சிருக்கு, வலுக்கட்டாயமாக போரில் ஈடுபடுறதுக்கு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அதுவும் அவன் இறந்து ஒரு வாரம் கழிச்சு தான் தகவலே வந்திருக்கு வெளியில். இதில் இந்தியாவில் அதிகமாக தெலுங்கானாலேருந்து நிறைய பேர் போயிருக்கானுங்க. ஏன்டா இந்தியர்கள் நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போருக்கு பணிபுரியறதுக்கு நாங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் போக மாட்டோம், எங்களை போய் இப்படி அனாமத்தாக வேலை செய்ய வச்சுருக்கானுங்களே. இப்போ இந்த விஷயம் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆகிட்டு வந்ததும் பிரதமர் மோடிக்கே இப்போ வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. 20க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வந்துட்டு இந்திய தூதரகத்தை அணுகியிருக்காங்களாம். இப்போ இந்தியா வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கூப்பிட்டு வர போயிருக்காங்க. இதில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இந்தியர்கள் வந்துட்டு துபாயிலேருந்து நிறைய பேர் எடுத்து இழுத்துருக்கானுங்க. இப்போ ரீசெண்டாக சிபிஐ இந்தியா முழுக்க ரெய்டு நடத்தி ரஷ்யாவுக்கு எவ்வளோ பேர் அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தா மகாராஷ்டிரா, தெலுங்கானா, காஷ்மீர், ஆந்திரா, யூபி, மேற்கு வங்கம், தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 19 ஏஜெண்ட்டுக்கு மேலே வழக்கு பதிவு செய்து இப்போ விசாரணை நடத்திட்டு வராங்க. இதில் வேறு வேலைக்காக போனவங்கள்ட்ட கணிசமான ஒரு கமிஷனும் வாங்கிட்டு தான் அனுப்பியிருக்காங்க. அங்கே ரஷ்யா போனவுடனே பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு இராணுவ பயிற்சி, இராணுவ உடையெல்லாம் கொடுத்து போருக்கு அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ ஒரு கொடூரமான விஷயம் பார்த்துங்க.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.